من يهده الله فلا مضل. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مقسم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் கருணையினால் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை 4 மாத பிரச்சார செயல் திட்டமாக கையில் எடுத்து இளைய சமுதாயத்தின் பக்கம் இஸ்லாமிய செய்திகளை எடுத்துச் செல்ல வேண்டும், ஏகத்துவ கொள்கையை அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத நோக்கத்திலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தை செய்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் கிளையில் இன்றைய தினம் பல்வேறு இடங்களிலே மெகாபோன் பிரச்சாரங்களை செய்து வருகிறோம். எதற்காக இன்றைக்கு முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற தலைப்பை நாம் தேர்வு செய்ய வேண்டும்? இன்றைய கால சூழலிலே இளைய சமுதாயத்தினுடைய நிலைமை மிகவும் வேதனைக்குரிய, வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலான இளைஞர்களில் தவறான போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி போய்விடக்கூடியவர்களாகவும், அல்லது மொபைல் போன் மூலமாக கேம்களிலே அடிக்ட் ஆகி அடிமையாகி அதிலேயே தன்னுடைய அறிவை, ஆற்றலை, திறமையை, நேரத்தை தொலைக்கக்கூடியவர்களாகவும், சமூக வலைதளங்களிலே நீண்ட நேரம் அதிலேயே இருந்து அல்லாஹு தங்களுக்கு வழங்கிய பொன்னான நேரத்தை, இளமை காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலும் இன்றைய இளைய சமுதாயம் பெரும்பாலும் அதில் கழித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அல்லாஹு வழங்கிய நிஅமத்துகள் அனைத்தும், அருள்கொடைகள் அனைத்தும் அல்லாஹுவால் நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்பட இருக்கிறது. நம்முடைய உள்ளம் நாளை விசாரிக்கப்பட இருக்கிறது, நம்முடைய செவி நாளை விசாரிக்கப்பட இருக்கிறது, நம்முடைய பார்வை, நம்முடைய பேச்சு அனைத்தையுமே அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிக்க போகிறான். நாளை மறுமை நாளில் விசாரணைக்காக எழுப்பப்படும் பொழுது நமக்கு வழங்கிய எல்லா அருள்கொடைகளையும் அல்லாஹ் விசாரிப்பேன் என்று திருமறை குரானில் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறான்.
அனின் நயீம், நாம் உங்களுக்கு வழங்கிய எல்லா அருள்கொடைகளை பற்றியும் விசாரிப்போம். அப்ப விசாரணை மன்றத்தில் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மறுமை நாளில் மஹ்ஷருடைய நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கடுமையான கோபமுற்றவனாக இருப்பான். அன்றைக்கு அவன் கோபத்தோடு இருப்பதை போல வேறு எப்பொழுதும் இருக்க மாட்டான் என்கின்ற அடிப்படையில அந்த மஹ்ஷருடைய நாளில் கடுமையான கோபத்தோடு அல்லாஹ் இருப்பான். அல்லாஹ்விடத்தை அன்றைக்கு தன் தலையை உயர்த்தி கூட யாராலும் பேச முடியாத அளவுக்கு அன்றைக்கு அல்லாஹுடைய கோபம் இருக்கும். இந்த உலகத்திலே அவன் கொடுத்த நமக்கு அருள்கொடைகளாக இருக்கக்கூடிய ஆயுட்காலமாக இருக்கட்டும், நம்முடைய செல்வங்களாக இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய இளமை காலமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொன்றாக நினைவு கூறுவான். இன்னென்ன அருள்கொடைகள் எல்லாம் உனக்கு வழங்கினேனே, இந்த அருள்கொடைகளுக்கெல்லாம் நீ என்ன செய்துவிட்டு வந்திருக்கிறாய் என்று ஒவ்வொன்றாக நம்மிடத்திலே விசாரிப்பார். அப்படி விசாரிக்கும் பொழுது நாம் அந்த அருள்கொடைகளை சரியாக பயன்படுத்தி இருக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே அன்றைய தினத்திலே மாட்டிக்கொள்ளக்கூடிய மக்களாக இருப்போம். அதனால்தான் மறுமை நாளை குறித்து அல்லாஹ் சொல்றான், ஃபமன் சுஹ்ஸிய அனின் நார், யாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து அதுகுலுல் ஜன்னா, ஜன்னாவுக்குள்ள யார் நுழைந்து விட்டாரோ ஃபகது ஃபாஸ், அவர்தான் வெற்றி அடைந்தவர் ஆவார். அப்ப நாம நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், சுவனத்திற்குள்ளே நுழையக்கூடிய கூட்டமாக இருக்க வேண்டும். அதுதான் மறுமை நாளில் கவலை இல்லாத பயம் இல்லாத ஒரு நாளாக அந்த நாளை நமக்கு அமைத்து தரும். அப்ப அந்த நாளை நாம் மகிழ்ச்சியாக அடைய வேண்டும், பயம் இல்லாமல் அடைய வேண்டும், கவலை இல்லாமல் அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வசனத்திலே கடைசியாக சொல்லுகிறான், வமல் ஹயாதத் துன்யா இல்லா மதாவுல் குரூர். இந்த உலகம் இருக்கிறதே உங்களை ஏமாற்றக்கூடிய அற்பமான இன்பமே தவிர வேறில்லை. அப்ப நாம இந்த உலகத்துல இளமை காலத்துல பல தவறான விஷயங்களை பார்த்து பல தவறான விஷயங்களின் பின்னால் சென்று ஏமாந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மொபைல் போன்ல நம்ம பள்ளிக்கூடம் போய்விட்டு கல்லூரி போய்விட்டு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மொபைல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்கார்றோம் என்று சொன்னா நமக்கு நேரம் போவதே தெரிய மறுக்கிறது. எந்த அளவுக்கு நம்மை மறந்து போய் விடுகிறோம். அல்லாஹுடைய பள்ளிவாசல்களில் இருந்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிகப்பெரியவன், ஹய்யாலல் ஸலா தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யாலல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர்கள் அழைப்பு கொடுத்தாலும் நாம என்ன அதுல விளங்கிக் கொள்கிறோம்? நமக்கு இந்த மொபைல் போன்ல இருக்கிற கேம்ல விளையாட்டுல வெற்றி அடைவதுதான் பெரிய வெற்றி, இதுல நாம ஜெயிக்கிறது தான் பெரிய ஜெயிப்பு என்று சொல்லி இதுலயே மூழ்கி போய் தொழுகையை மறந்து போய்விடக்கூடிய மக்களாக, அல்லாஹுவை மறந்து போய்விடக்கூடிய மக்களாக நாம் மாறி போய் விடுகிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யார் மிக மோசமான, யார் மிக இழிவான நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லும் போது தன்னை மறந்து போய் விடுவார்கள். எதனால் மறப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹுவை அவர்கள் மறந்து போய் விடுவதனால். வலா தஸ்தவில், அவர்களை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள். வலா தகூனு கல்லதீன நசூல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, அவர்கள் அல்லாஹுவை மறந்து விட்டார்கள். அல்லாஹுவை மறந்து அழியக்கூடிய உலகத்திலேயே அவர்கள் மூழ்கி அதிலேயே நேரத்தை கழித்ததினால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னையே அவர்கள் மறந்து போவது போல் மாற்றி விடுகிறான். அவர்கள்தான் ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் பாவிகள், தீயவர்கள், கெட்டவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லிவிட்டு, அந்த கெட்டவர்களுக்காகத்தான் நாம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். அப்ப இன்றைக்கு மொபைல் போன்ல உட்கார்ந்து இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாம அதுல வீடியோ கேம் விளையாடுகிறோம், கம்ப்யூட்டர் கேம் விளையாடுகிறோம் என்று சொல்லி அந்த கேம்களில் மூழ்குவதாக இருக்கட்டும், அல்லது இன்ஸ்டாகிராம்களில் உட்கார்ந்து ரீல்ஸ்களை பார்த்து அதில் நேரத்தை தொலைப்பதாக இருக்கட்டும், பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல நேரங்களை தொலைப்பதாக இருக்கட்டும், இது எந்த அளவுக்கு நம்மை கொண்டு போய் சேர்த்து விடுகிறது? அல்லாஹுவை மறந்து போன மனிதர்களாக நம்மை ஆக்கி விடுகிறது. அல்லாஹுவை மறப்பது மட்டுமல்லாம நம்மையே நாம் மறந்து விடுகிறோம். நமக்கு செய்ய வேண்டிய பல கடமைகளை நாம் மறந்து போய் விடுகிறோம். எப்பொழுது நாம் அல்லாஹுவை மறந்து விடுவோமோ அப்பொழுது அல்லாஹ் நம்மை மறக்க செய்து விடுகிறான். நம்மை மறந்து போய் விடுவதனால் என்னென்ன இழப்பு நடக்கிறது? இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு நாட்டினுடைய நிலவரப்படி அரசு உத்தியோகங்கள்ல பெரிய பெரிய ஆட்சி பொறுப்புகள், அதிகார பொறுப்புகள்ல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிக அளவில் இருக்கிறார்களா என்று கேட்டால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு அரசு துறைகள்ல பணிபுரியக்கூடியவர்களாக இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. பெரும்பாலும் இஸ்லாமிய இளைஞர்கள் என்ன ஆகிறாங்க? தங்களுடைய படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டி விட்டு, படிப்பை மறந்து போய்விட்டு, அல்லது அது எங்களுக்கு சிரமமாக இருக்கிறது என்று கைவிட்டு விட்டு, அல்லது சரியான படிப்பை படித்தாலும் அந்த படிப்புக்குரிய வேலையை தேடி செல்லக்கூடிய பாதையை விட்டுவிட்டு அவர்களுடைய மனம்போன போக்கில அன்றைக்கு வருமானம் வந்தால் போதும் என்கின்ற அடிப்படையில, அன்றைய நாள் சந்தோஷமாக கழிந்தால் போதும் என்கின்ற ஒரு சிற்றின்பத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில இன்றைக்கு சாதாரணமாக சின்ன சின்ன வேலைகள்ல சேர்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படக்கூடிய மக்களாக இன்றைக்கு மாறி போகிறார்களா இல்லையா? காலையில வேலைக்கு போறாங்க, ஒரு இரும்பு பட்டறையில வேலை செய்யக்கூடியவராக சேர்ந்து கொள்கிறார் என்று உதாரணத்துக்கு வைத்துக் கொண்டா அவருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. காலையில் போகிறவர் இரவு நடு இரவு தான் வீடு திரும்புகிறார். அன்றைக்கு ஒரு ஊதியம் வழங்கப்படுகிறது. அந்த ஊதியத்தை அவர் பொருந்திக் கொள்கிறார். அதிலே அவருக்கு தேவையான அந்த சிற்றின்ப வகைகள் இருக்குல்ல, மொபைல் போன் வாங்குவதா இருக்கட்டும், அல்லது மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுவதாக இருக்கட்டும், அல்லது இன்னும் பிற அவருடைய சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், இதை வைத்து இவர் என்ன செய்கிறார்? திருப்தி அடைந்து கொள்கிறார். உண்மையிலேயே இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இது போதுமா?
இன்றைய நாட்டினுடைய நிலவரம் என்ன, நாளைய நிலவரங்கள் எப்படியெல்லாம் மாறக்கூடிய சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அதிகாரத்துறையில ஆட்சி பொறுப்புகள் நம்முடைய இளைஞர்கள் ஏறாமல் இருப்பதினால் எவ்வளவு பாதிப்பு இந்த சமுதாயத்துக்கு இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, எத்தனை நபர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக இருக்கிறாங்க. ஆட்சி தலைவராக ஆவது இரண்டாவது, அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய வகையிலாவது இளைய சமுதாயம் இன்றைக்கு இருக்கிறதா சிந்தித்து பாருங்க. அது சம்பந்தமான படிப்புகளோ அது சம்பந்தமான அரசு தேர்வுகள் குறித்தோ விழிப்புணர்வு இல்லாமல், விழிப்புணர்வு ஊட்டப்பட்டாலும் அதில் அக்கறை இல்லாதவர்களாக இந்த அற்பமான மொபைல் போன்களையும் இன்ன பிற கேளிக்கை கூத்துகளிலையும் தங்களுடைய நேரங்களை வீணடிக்கக்கூடியதை பார்க்கிறோம். இன்னொரு புறம் பாருங்க, வட்டாட்சியர்களாக இருக்கட்டும் அல்லது கிராம நிர்வாக அலுவலக அதிகாரிகளாக இருக்கட்டும், இது போன்ற நிர்வாகம் செய்யக்கூடிய இடங்களில் வந்து நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய எண்ணிக்கையை நீங்கள் கணக்கிட்டு பாருங்க. மிக சொற்பத்திலும் சொற்பமாக விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் தான் நம்ம அவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. நீதித்துறைகளை எடுத்து பார்த்தா எத்தனையோ நீதி அரசர்களாக இருக்கக்கூடியவர்கள் பிரமத சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க கல்வியை நோக்கி ஓடுறாங்க. அவங்க படித்து தன்னை முன்னேற்றி, தன்னுடைய குடும்பத்தை முன்னேற்றி, தன்னுடைய சமுதாயத்தை முன்னேற்றக்கூடிய நோக்கத்தில் ஓடுகிறார்கள். ஆனால் நம்முடைய இளைஞர்கள் நிலைமை என்ன? அல்லாஹ் நமக்கு அறிவில் குறை வைத்து விட்டானா, அல்லது மற்ற சமுதாயத்துக்கு அறிவை கூட்டி நம்முடைய சமுதாய இளைஞர்களுக்கு அறிவை குறைத்து விட்டானா? நிச்சயமா கிடையாது. ஒரு காலத்துல நீங்க வரலாற்றுல பின்னோக்கி போனா ஐரோப்பா என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு உலக விஞ்ஞானத்தில் உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய ஐரோப்பா கண்டத்திற்கு அறிவொளியை ஏற்றி வைத்தவர்களே இஸ்லாமியர்கள் தான். தாரிக் பின் ஜியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு 17 வயசு இளைஞன் தான் ஸ்பெயினை கைப்பற்றுகிறான் யுத்தத்துல. அந்த கைப்பற்றிய அந்த 17 வயது இளைஞனுக்கு பிறகுதான் ஸ்பெயின், ஐரோப்பா போன்ற நாடுகள்ல பல்வேறு விதமான பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிகள் உருவாக்கப்படுகிறது, விஞ்ஞான ஆய்வு கூடங்கள் உருவாக்கப்படுகிறது. 800 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 786 ஆண்டுகள் ஸ்பெயினை ஆட்சி செய்யறாங்க. இந்த ஸ்பெயினை இஸ்லாமிய இளைஞர்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலத்துல தான் ஐரோப்பாவுல விஞ்ஞான புரட்சி, அறிவு புரட்சியா உருவாகி இன்றைக்கு உலக நாடுகள்ல, முன்னேறிய நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் அவை இருக்கின்றன. அப்ப அறிவு புரட்சிக்கு அடித்தளமிட்டவர்கள் இஸ்லாமியர்கள். நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை எடுத்து பாருங்க. அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் செய்தவர்கள் யாராக இருக்கும்னா இஸ்லாமிய இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள். அப்ப இவ்வளவு அறிவுபூர்வமான ஒரு சமுதாயம், பல நாடுகளை ஆட்சி செய்த சமுதாயம். அப்ப இன்றைக்கு அவர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கு பின்தங்கிய இடத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான்ல, வலா தகூனு கல்லதீன நசுல்லா, நீங்கள் அல்லாஹுவை மறந்தவர்களை போல ஆகிவிடாதீர்கள், அதனால் உங்களையே நீங்கள் மறந்து போவது போல் செய்து விடுவோம், நீங்கள் தான் பாவிகள் என்று சொல்லுகிறானே, அந்த இடத்தில் நாம் இருப்பதெல்லாம் அல்லாஹுவை அஞ்சி அல்லாஹுவை வணங்கக்கூடிய நேரத்தில் வணங்கி அவனிடத்தில் பிரார்த்தனை செய்து அவனை நினைவு கூறக்கூடிய சமுதாயமாக, இளைய சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறும் பட்சத்துல கல்வியில, வேலை வாய்ப்புல தன்னை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக, தன் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் முன்னேற்ற பாதையின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இதையெல்லாம் கவனத்தில் வைத்துத்தான் நாம இந்த முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற செயல் திட்டத்தை கையில் எடுத்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் பிரச்சாரங்களை கொண்டு போய் சேர்க்கிறோம். அந்த பிரச்சாரங்களுக்கு உங்களையும் அழைக்கிறோம். இந்த பிரச்சாரங்களின் நிறைவு நிகழ்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் அக்டோபர் 5ஆம் தேதி மதுரையில வைத்து இந்த தென்மண்டல மாவட்டங்கள் ஒரு 10-11 மாவட்டங்கள் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் இஸ்லாமிய இளைஞர்களுடைய எழுச்சி மாநாட்டை நடத்த இருக்கிறோம். இந்த மாநாடும் எதற்காக? அரசியல் ரீதியாக ஆதாயங்களை பெறுவதற்காக அல்ல. ஓட்டுக்கோ வாக்குக்கோ சீட்டுக்கோ நோட்டுக்காக நம்ம இந்த கூட்டத்தை கூட்டவில்லை. என்ன காரணம்? இளைஞர்களை ஒன்றிணைத்து அழைத்து சென்று இளைஞர்களுக்கு தேவையான நல்ல உரைகளை, உபதேசங்களை வழங்கணும். குறிப்பாக கண்காட்சி அரங்குகள் அங்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். மதியம் 2:30 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் சமுதாய விழிப்புணர்வு அரங்கங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு அரங்கம் முழுவதும் கல்வி வல்லுநர்கள் இருப்பாங்கல்ல, அவர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டு மருத்துவத்துறையில வல்லுநராக இருப்பார், நீதித்துறையில் வல்லுநராக இருப்பார், பத்திரிகை துறையில் வல்லுநராக இருப்பார், இன்ன பிற நிர்வாகத்துறையில் வல்லுநராக இருப்பார், அரசு துறையில அவர் எப்படி போய் இடம் பிடித்தார், என்னென்ன மாதிரி பரீட்சைகளை அவர் எழுதினார், என்னென்ன மாதிரி தேர்வுகளை அட்டன் செய்தார், எல்லா விஷயங்களையும் அவர்கள் வந்து வகுப்பெடுக்கிற மாதிரி இளைஞர்களுக்கு வகுப்பெடுத்து அவர்களுக்கு புரியக்கூடிய வகையில ஒரு சிறிய வழிகாட்டி முகாமையே நாம் அந்த கல்வி விழிப்புணர்வு முகாமையும் அந்த மதுரை மாநாட்டுல கண்காட்சி அரங்கத்துல ஏற்பாடு செய்திருக்கிறோம். சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமிய சமுதாய பெருமக்கள் செய்த தியாகத்திற்கு ஈடாக யாரும் வர முடியாது என்கின்ற அளவுக்கு பெரும் தியாகத்தை செய்திருக்கிறாங்க. அந்த தியாகிகளுடைய அந்த காட்சிகள், திப்பு சுல்தான் அவர் எந்த ஆண்டு ஆட்சியை பிடித்தார், எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்தார், என்னென்ன சாதித்தார், வெள்ளையனுக்கு எதிராக என்னென்ன புரட்சியை செய்தார், இதுவெல்லாம் ஒரு படமாகவே அங்க இளைஞர்கள் மனதில் பதியும் வகையில அந்த கண்காட்சி அரங்குகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தாய்மார்கள் சிரமங்களை பார்க்காம இந்த அக்டோபர் 5 அன்றைக்கு நடைபெறக்கூடிய அந்த மாநாட்டுக்கு உங்கள் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வாருங்கள். அவர்களுக்கு இந்த கல்வி விழிப்புணர்வு முகாம்களை காட்டுங்கள், கண்காட்சி அரங்குகளை காட்டுங்கள், அதில் சொல்லப்படக்கூடிய உபதேசங்களை அவர்கள் கேட்கட்டும். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவர்களுடைய மனங்கள் மாறட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாய இளைஞர்களுக்கு ஒரு நல்வழியை காண்பித்து இம்மையிலும் மறுமையிலும் முன்னேறிய கூட்டத்தினராக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.